வணக்கம்ங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது நம்ம தோட்டங்களில் ஒரு களைச்செடியாக வளரக்கூடிய ஒரு செடி தாங்க. இது ஒரு கொடியை நீங்கள் இழுத்தீங்கனாலே அதில் ஒரு நூறு காய்கள் கிட்டவாது இருக்கும். அதிகமாக இதை தமிழகத்தின் தென் மாவட்டங்களில் காடுகளில் விளையிறத பார்க்கலாம். ஆனால் இது வந்து ஒரு மூலிகை செடின்னு தான் சொல்கிறாங்க. இதோடைய காய் வாத நோய்க்கு ஒரு அருமருந்தாகவே இருக்குது. இந்த காயோடைய வத்தல் நீங்கள் கடையில் வாங்கினீங்கன்னா முந்நூற்றி ஐம்பதுலேருந்து அறுநூறு ரூபாய் வரைக்கும் ஒரு கிலோ விற்கப்படுது. அதனால் உங்கள் தோட்டங்களில் இனி நீங்கள் இதை ஒரு களைச்செடியாக பார்த்தாலுமே இந்த செடியை பிடுங்கி அதில் இருக்க காயை கண்டிப்பாக பயன்படுத்திக்கோங்க. எப்படி பயன்படுத்துறதுன்றதை நம்ம சேனலில் இப்போ பார்க்கலாம். Hello viewers, welcome to KAPPIYAS village kitchen. பாருங்கள், நம்ம ஏற்கனவே ஃபார்மில் பறித்த சாரணைக்கீரை மாங்காய் வச்சு ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அதே மாதிரி தாங்க பாருங்கள், தேடி தேடி எங்கள் வீட்டில் எல்லாருமே பறிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அந்த மிதுக்கங்காய் பாருங்கள், ஒரு கொடியை எடுத்தாலே எவ்வளோ காய்கள் வந்து வரிசையாக இருக்குது பாருங்கள். அந்த அளவுக்கு ஓடி இருந்தது. என் பையன், என் தங்கச்சி எல்லாம் வந்து சேர்ந்து எவ்வளோ பறிக்க முடியுமோ அவ்வளோவும் பறித்தாங்க. என் கணவரும் சேர்ந்து அவ்வளோ தூரம் இந்த பழ காய்கள் எல்லாம் பறித்து எடுத்தாங்க. அந்த அளவுக்கு ஒரு பழ காய்களை கூட நாங்கள் விடலை. இன்னும் பறித்தா நம்ம கூட கூடையாக பறிக்கலாங்க. நம்மளால் எவ்வளோ முடிஞ்சதோ அவ்வளோ காய் பறிச்சுக்கிட்டு வந்தோம். ஏன்னா நமக்கு அது முதல் முறையாக அதில் பார்த்ததும் அவ்வளோ ஒரு ஆனந்தமாக இருந்துச்சு. அந்த ஃபார்மில் என்னென்னா அதுக்கு ஒரு களை செடியாக தான், அதுக்கப்புறமா அதை நம்ம பிடுங்கி தான் போட்டாகணும். அதனால் அதுக்கு முன்னாடி நம்ம இந்த காயை பறிச்சுட்டு வந்துடலான்னு தான் போனோம். பாருங்கள், இதுலேயே என்னென்ன வகைகள் இருக்குது. அப்படியே புள்ளி புள்ளியாக கோடு போட்ட மாதிரி, அப்படியே பிளெயின் வெரைட்டி, அப்படியே ஒரு லைட் க்ரீனாக, இந்த மாதிரி கொஞ்சம் அந்த வெரைட்டிஸ் இருக்குது இதுலேயே. இதற்கு பேர் தென் மாவட்டங்களில் மிதுக்கன்காய் அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கு மற்ற பெயர்கள் என்னென்னா சிமிட்டிக்காய் அல்லது sukkankaai அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மூணு பெயர்களில் இந்த காயை வந்து சொல்கிறாங்க. நம்ம கோவைக்காய் மாதிரி கொஞ்சம் பெருசாக குண்டாக இருக்கும் இது. இந்த காய் ஒரு சிறு கசப்பாக இருக்கும். இது பழுத்த பிறகு ஒரு புளிப்பு இனிப்பு சுவை கலந்த மாதிரி இருக்கும். மதுரையில் இதை கடைகளில் முந்நூற்றி ஐம்பதுலேருந்து அறுநூற்றி ஐம்பது வரைக்கும் விற்கிறாங்கங்க, ஆர்கானிக் பொருள் அப்படின்னு சொல்லி எல்லாம். ஆனால் இது காடு கரைகளில் அப்படியே களை செடியை தானாக முளைக்கிற செடி தான். தென் மாவட்டங்களில் தான் அதிகமாக இது வந்து படர்ந்து வளர்றதா சொல்கிறாங்க. ஆனால் நம்ம வீடுகளில் சில இடங்களில் இந்த கொடிகளை பார்க்கலாம். அப்படி பார்த்தீங்கன்னா இனிமேல் இதை விடாதீங்க. கொடியை பிடுங்கி போட்டாலும் காய்கள் வந்த பிறகு காய்களை பறிச்சுக்கிட்டு பிடுங்கி போடுங்கங்க. அவ்வளோ ஒரு மூலிகை கொடி இது. வாத நோய்க்கு இந்த மிதுக்கம் வத்தல் அவ்வளோ ஒரு அருமருந்தாக சொல்கிறாங்க. அதாவது இந்த rheumatism அப்படின்னு சொல்லக்கூடிய முடக்குவாதத்துக்கு இந்த மிதுக்கம் வத்தல் ஒரு நல்ல மருந்தாக இருக்குது. அதனால் இதை எவ்வளோ பேர் கடைகளில் வாங்கி சாப்பிட்றாங்க. நமக்கு இலவசமாக கிடைக்கும் போது விடலாமா? விடக்கூடாது. அதனால தான் எங்களால் முடிஞ்ச வரைக்கும் பறித்து எடுத்தோம். இதை வந்து நாங்கள் ரெண்டு பகுதியாக பிரிச்சுட்டு ஒன்றை வந்து நீல வாக்கில் கட் பண்ணி போட்டோம், பாதியை வந்து குறுக்கு வாக்கில் கட் பண்ணி போட்டோம். எது சீக்கிரம் காயுது, எது வந்து பொரியறதுக்கு நல்லா இருக்குது அப்படின்றத டெஸ்ட் பண்ணுறதுக்கு தாங்க, வேறு ஒன்றும் கிடையாது. இதை நீல வாக்கில் நான் ஃபுல்லாக கட் பண்ணி எடுத்து மஞ்சள் உப்பு அவ்வளோதான், அதை கலந்து வச்சாச்சு. இந்த குறுக்கு வாக்கில் கட் பண்ணுற அப்ரெண்டிஸுங்களை பாருங்கள். எல்லாம் நம்ம இந்த சம்மர் வெக்கேஷனில் நம்ம பிள்ளைகள் இல்லைன்னா எங்கள் வீட்டில் எல்லாம் அப்படி தான் சொல்லி கிண்டல் பண்ணுவோம். என் சின்ன தங்கச்சியெல்லாம் எங்கள் அப்ரெண்டிஸுங்களை கூப்பிட பார்க்கலாம், வேலை முடிஞ்சிடும் அப்படின்னு. அந்த அளவுக்கு பிள்ளைகள் இல்லைன்னா நமக்கு நிறைய வேலைகள் இந்த மாதிரி வேலைகள்லாம் ஓடாது.
பிள்ளைகளுக்கு சமைக்கணும், அடுத்தடுத்து நமக்கெல்லாம் வேலை இருந்துக்கிட்டே இருக்கும். ஒரு பத்து பேர் பன்னெண்டு பேர் வீட்டில் இருக்கும்போது அப்போ இந்த மாதிரி வேலைகள் அவங்க ஷேர் பண்ணி செய்யும்போது நமக்கு வந்து ஒரு பெரிய ஒரு ஹெல்ப்பாக இருந்தது. அவங்களும் அதை இன்ட்ரெஸ்ட்டாக செஞ்சாங்க. எந்நேரமும் டிவியை பார்க்குறது, விளையாடுறது அப்படின்றதுக்கு நடுவில் இந்த மாதிரி செடி கொடிகளை பார்த்து அதை பறிச்சுக்கிட்டு வர்றது அப்படின்றது அவங்களுக்கும் ஒரு ஆனந்தமாகவே இருந்தது. ஸோ இதை அவங்க விருப்பமாகவே வந்து போட்டி போட்டுக்கிட்டு தான் செஞ்சாங்க எல்லாருமே. இந்த அளவுக்கு நறுக்கிட்டு இந்த வத்தல் போடுறது ரொம்பவே ஈஸியான மெத்தடுங்க, சுலபமாக செஞ்சிடலாம். வெறும் உப்பு மஞ்சள் தூள் போட்டு எல்லா காய்கள்லையுமே நல்லா படுற மாதிரி இது நல்லா குலுக்கிடணும். எப்போவுமே வத்தல் போடும்போது உப்பு நிறையா போட்டுறாதீங்க, கொஞ்சமாக சேர்த்தா போதும். ஏன்னா அந்த வத்தல் சுருங்கி வந்துடும், அதில் அதிகமாக உப்பு வர ஆரம்பிச்சிடும். அதனால் பாதி அளவுக்கு தான் உப்பே நீங்கள் சேர்க்கணும், அந்த அளவுக்கு சேர்த்தா போதும். இது நம்ம வீட்டிலே பொரித்து சாப்பிட்றோன்றதுனால நீங்கள் தேவையான உங்களுக்கு என்ன உப்பு அளவு தேவையோ அதுக்கேற்ற மாதிரி போட்டுக்கோங்க. போட்டு நல்லா குலுக்கிட்டு இதை உடனே வெயிலில் காய போட்டுறணும், அவ்வளோதாங்க. இதை அவிக்கவோ ஆவி காட்டவோ ஊற வைக்கவோ எதுவுமே தேவையில்லை. வெயிலில் நம்ம கொட்டும் போது நல்லா அந்த காய்கள் நல்லா தனித்தனியாக படர்ந்து இருக்கிற மாதிரி கொட்டுங்க. இன்னும் ஒரு வெறும் தரையில் கழுவி விட்டு அடுத்த நாளில் த கழுவி விட்டு வெறும் தரையிலே கொட்டியாச்சுங்க. அப்போ தான் சீக்கிரம் காயும். இது கொஞ்சம் சலசலப்பு இருக்குன்றதுனால முதல் நாள் துணி போட்டு அதை அப்படியே நாங்கள் கொட்டி காய வச்சோம். எல்லாமே நம்மளுடைய பிள்ளைகள் செய்த வேலைகள் தான். அதை காய வைக்கிறது, சாயங்காலமான எடுத்துகிட்டு வர்றது, மழை வர மாதிரி இருந்துச்சுன்னா குடுகுடுன்னு ஓடி போய் மொட்டை மாடிக்கு போய் உடனே எடுத்துகிட்டு வந்துடுவாங்க. நம்மளால் அவ்வளோ சீக்கிரம் ஏறக்கூட முடியாது. இந்த மாதிரியெல்லாம் பிள்ளைகள் வீட்டில் இருக்கிறப்ப செய்து வச்சுக்கிட்டோன்னா வருடத்திற்கே நமக்கு நல்ல பயனாக இருக்கும். மேலும் இது கூட நாங்கள் வேறு என்ன வத்தல் போட்டோம் அப்படின்னு பார்க்குறீங்கன்னா மோர் மிளகாய் தாங்க. மோர் மிளகாய்க்கு இன்னும் கொஞ்சம் குண்டு மிளகாயாக இருந்தால் நல்லா சுவையாக இருக்கும். பிள்ளைகள்லாம் இந்த கேழ்வரகு கூழ் கம்பங்கூழுக்கெல்லாம் கேட்டாங்கன்றதுக்காக இருந்த மிளகாயில் போட்டாச்சு. மிளகாய் வந்து காம்போடு எடுத்துக்கிட்டால் சிறந்தது. எடுத்துகிட்டு ஒரு டூத் பிக்கோ இல்லைன்னா இந்த மாதிரி கத்தியோட முனையை வச்சுட்டு ஒரு மூணு நாலு இடத்துல அப்படி குத்தி விடுங்க, போதும். ஏன்னா இது நீட்டு மிளகான்றதுனால மூணு நாலு இடத்துல குத்தணும். கீரல் போட்டு விட்டிங்கன்னா அதோட விதையெல்லாம் வந்து வெளியில் கொட்டிடும். அதனால் இது மாதிரி குத்துனா போதும், அந்த சாறு வந்து உள்ளே இறங்கணும், மோரோடைய சாறு. அதனால் இந்த மாதிரி நீங்கள் எல்லா மிளகாயும் காம்போடவே சேர்த்து குத்தி போட்டுருங்க. இந்த மோர் மிளகாயில் நிறைய பேர் என்ன தவறு பண்ணிடுறோன்னா, மோராக இருந்தால் ஊற்றிடுறோம், இல்லைன்னா கொஞ்சம் தண்ணியான தயிராக இருந்தாலும் கலந்துடுறோம். ஆனால் அதை விட பெஸ்ட்டு எப்படின்னா கட்டி தயிராக இருக்கணும். தயிர் கட்டியாக இருக்கும்போது ஒரு நாலஞ்சு ஸ்பூன் சேர்த்தா போதும் இந்த அளவு மிளகாய்க்கு. சேர்த்துட்டு அதுக்கு தேவையான கல்லுப்பை சேர்த்து கையாலேயே நல்லா பிசைஞ்சு வைக்கணும். இதை கலகலன்னு அப்படியே தண்ணியில் போட்டு கலக்கிற மாதிரி கலந்திங்கன்னா அந்த மோர் மிளகாய் ருசி வந்து நமக்கு கிடைக்காது. இந்த மாதிரி கட்டியான தயிர் சேர்த்து பிசைஞ்சு வைக்கும் போது அதிலிருந்து அதிகமாக தண்ணி வெளியே வராது. இந்த மோர் மிளகாய் நல்லா காஞ்சி நம்ம அதை எண்ணெயில் பொரிக்கும் போது நெய்யில் வறுத்த மாதிரி ஒரு மணம் வரும், அந்த சுவையும் நல்லா இருக்கும். இப்படி செய்கிறதோடைய ஸ்பெஷாலிட்டி அதுதான். இது ஒரு நைட் ஒரு இரவு வந்து ஊற வச்சிட்டிங்கன்னா போதும்.
வேறு ஒன்றும் பண்ண தேவையில்லை. இதை உடனேலாம் காய போட்டுறக்கூடாது. கண்டிப்பாக ஒரு இரவு அப்படியே ஊற வச்சுருங்க. இப்போ மிதுக்கம் வத்தல் பாருங்கள், முந்தின நாள் காய போட்டது மறுநாள் எவ்வளோ தூரம் சுருங்கி இருக்குதுன்னு, இந்த அளவுக்கு சுருங்கி இருக்குது. இப்போ இதுக்கு மேலே நம்ம தரையிலே கொட்டி நம்ம காய போட்டோன்னா நல்லா சீக்கிரமாக காஞ்சிரும், சுருங்கிடும். இல்லை வெயில் அதிகமாக இல்லைன்னா காய்கள் என்னாகும், உள்ளே வந்துட்டு அப்படியே அழுக ஆரம்பிச்சிடும். அதனால் இந்த மாதிரி காய் வகைகள் காயம் போடும் போது நல்ல வெயில் இருக்கும்போது காய போடுங்க. நல்லா கலகலன்னு காஞ்சிருச்சு ஒரு நாலஞ்சு நாள்லையே. இது அப்படியே சாப்பிட்றதுக்கு அவ்வளோ ருசியாக இருக்கும், சாப்பிடலாம். மோர் மிளகாயும் பாருங்கள், நல்ல கலகலன்னு காஞ்சிருச்சு. இந்த மிதுக்கம் வத்தல் இந்த வாயு தொல்லை, பித்தம் இதையெல்லாம் போக்குறதுக்கு மருந்தாக இருக்குது. வாத நோய்க்கு ஒரு மருந்தாக இருக்குது. ஜீரணத்தை போக்கி பசியை தூண்டும் அந்த அளவுக்கு ஒரு சிறப்பு வாய்ந்தது இந்த மிதுக்கம் வத்தல். கண்டிப்பாக கடையில் கிடைச்சாலும் வாங்கி பயன்படுத்துங்க. இதை பாருங்கள், இந்த மோர் மிளகாய் வறுக்கும் போது நாம் எல்லாம் நிறைய பேர் எண்ணெய் நல்லா கொதிக்க விட்டு நல்லா சூடாக்கிட்டு அதுக்கப்புறமா போட்டு மேலே கரிய ஆரம்பிச்சிடும் டக்குன்னு. அப்படி வறுக்கக்கூடாது. எண்ணெய் நல்லா சூடானதும் மோர் மிளகாயை போட்டு கொஞ்சம் ரொம்ப பொறுமையாக தாங்க வறுக்கணும். அது படிப்படியாக நிறம் மாறி அந்த ப்ரௌன் நிறத்துக்கு அந்த ஒரு ஷைனிங் ப்ரௌன் வரும் பாருங்கள், அப்போ தான் நீங்கள் எடுக்கணும். அந்த மாதிரி வறுத்து எடுத்தால் தான் உள்ளேயும் நல்லா கிறிஸ்பியாக வந்து மொறு மொறுன்னு வ வறுந்துருக்கும். இல்லைன்னா மேலே மட்டும் கரிஞ்ச மாதிரி இருக்கும். நீங்கள் மோர் மிளகாய் சாப்பிட்டீங்கன்னா அந்த மோர் மிளகாய் சாப்பிட்ட ஒரு டேஸ்ட்டே இருக்காது. மோர் மிளகாய் வறுக்கிறதுக்கும் ரொம்ப ஒரு பக்குவம் தேவை. இந்த மாதிரி வறுத்து ஆற விட்டு நீங்கள் ஒரு ஏர்டைட் பாக்ஸில் போட்டு வச்சுக்கோங்க, அவ்வளோ கிறிஸ்பியாக இருக்கும். அதே மாதிரி தான் மிதுக்க வத்தலையும் வறுக்கணும். அப்படியே ரொம்ப எண்ணெய் காய விட்டுட்டு கருப்பாக போட்டு வறுத்துடக்கூடாது. இந்த அளவுக்கு அந்த ஷைனிங் ப்ரௌன் இருக்கணும். ஒரு ராகி கூழுக்கு, அதேமாதிரி கம்பங்கூழுக்கு, தயிர் சாதத்துக்கெல்லாம் ஒரு பெஸ்ட்டு காம்போ. இப்போ சுண்டக்காய் வத்தல் மாதிரி பொடிச்சு போட்டு சாதத்திலே பிசைஞ்சு சாப்பிடலாம். உங்களுக்கு இந்த மிதுக்கம் வத்தல் பதிவு பிடிச்சிருந்ததுன்னா நம்ம KAPPIYAS VILLAGE KITCHEN சேனலுக்கு ஒரு லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.